இப்படியா நடக்க வேண்டும் என கேட்பவர்களை கலங்க வைத்துள்ளது இந்த சம்பவம். அன்பான மனைவி, பாசமான தன் குழந்தைகள் என சந்தோஷமாக வாழ்ந்து வந்துள்ளார் வயநாட்டை சேர்ந்த இவர். இந்த காணொளியை பார்த்தாலே நாம் அதை புரிந்து கொள்ள முடியும்.
ആ രണ്ടും മുന്തിരിട്ടോ.
இந்த சந்தோஷம் நான்கு மாதம் கூட நீடிக்கவில்லை. வயநாட்டை சேர்ந்த இவர் கடந்த ஏப்ரல் மாதம் தான் வளைகுடா நாட்டிற்கு வேலைக்கு சென்றுள்ளார். வெளிநாட்டிற்கு செல்லும் போது அவரது ஆண் குழந்தை அவருக்கு ஒரு பரிசை கொடுத்து, அப்பா இதை நீங்க இங்கு திறந்து பார்க்க கூடாது, வெளிநாட்டிற்கு போன பிறகுதான் திறந்து பார்க்க வேண்டும் என கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் வயநாட்டில் நிலச்சரிவு என்ற செய்தி போனில் இவருக்கு பேரிடியாக வந்திறங்கியுள்ளது. மகன் தனக்கு கொடுத்த பரிசை திறந்து பார்த்துள்ளார். அப்பா, I miss you, I love you என தன் மகன் அதில் எழுதி வைத்துள்ளதை பார்த்து தந்தை நிலை குலைந்து போனார். காரணம், உண்மையிலேயே அது நடந்துவிட்டது. இந்த காணொளியில் தன்னோடு கொஞ்சி விளையாடும் மூன்று குழந்தைகளும் அன்பாக பேசும் அவரது மனைவியும் தற்போது உயிருடன் இல்லை. வயநாட்டின் நிலச்சரிவு அவர்களை விட்டு வைக்காமல் தனக்கு இரையாக்கி மண்ணில் புதைத்துள்ளது.
ആ രണ്ടും മുന്തിരിട്ടോ.
நான்கு மாதத்திற்கு முன்பு சந்தோஷமாக வழி அனுப்பி வைத்த தன் மனைவியும் குழந்தைகளும் வெளிநாட்டிலிருந்து பறந்து வந்து தன்னை வரவேற்க தற்போது இல்லையே என அவர் கலங்கி நிர்மூலமாக தற்போது நிற்கின்றார். தன் மகன் தனக்கு ஆசையாக எழுதிய அந்த அன்பு வாசகங்களை பார்த்து பார்த்து கலங்கி நிற்கின்றார். வெளிநாட்டிற்கு சென்றதால் இவர் மட்டுமே இவரது குடும்பத்தில் உயிர் பிழைத்துள்ளார். இவரது தாய் உட்பட பலரும் மண்ணில் புதைந்து போயுள்ளனர். தற்போது இவருக்கு இருக்கும் மனவலியை நாம் வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. யாருக்கும் அப்படி ஒரு நிலைமை இனி வரவும் கூடாது. இறைவன் இவருக்கு மன அமைதியையும் இந்த துயரத்திலிருந்து மீளும் மன பக்குவத்தையும் கொடுக்க பிரார்த்திப்போம்.